குறிப்பாக இந்த மத்ரசாக்களுக்கும் பல ஆண்டுகளாக பதிவு செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை என்றும் அது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் சம்பந்தப்பட்ட அமைச்சரை கேட்டுக் கொண்டிருந்தார். parliament த்தில் நேற்றைய தினம் விசேட கூட்டொன்றை முன்வைத்து உரையாற்றுகின்ற பொழுது இந்த கருத்து அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. 2020ஆம் ஆண்டு புத்த சாசன மத மற்றும் கலாசார விவகார அமைச்சின் செயலாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய மத்ரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்யும் நடைமுறை நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிகிறேன். ஆனால் புத்த சாசன திணைக்களத்தினுடைய கீழ் இயங்குகின்ற பிரிவினாக்கள், இந்து சமய கலாசார அலுவலர்கள் திணைக்களத்தின் கீழ் இயங்குகின்ற அறநெறி பாடசாலைகள் மற்றும் கிறிஸ்தவ மத அலுவலர்கள் திணைக்களத்தின் கீழ் இயங்குகின்ற மிஷனரி பாடசாலைகள் என்பவற்றை பதிவு செய்வதற்கான முறையான அனுமதிகள் பல ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருவதுடன் அவை மிகவும் சுமூகமாக இயங்கி வருகின்றன என்ற கருத்தும் அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இலங்கையில் செயற்பட்டு வரும் அரபு கல்லூரிகள் மற்றும் மத்ரசாக்களை பதிவு செய்வது இடைநிறுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக பல்வேறு கல்வி, சமூக மற்றும் நிர்வாக ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. மத்ரசாக்களும் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்வதற்கு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்தின் அனுமதி வழங்காத காரணத்தினால் நாடு முழுவதிலும் இருந்து பதிவிற்கான விண்ணப்பித்த சுமார் 80,000 அரபு கல்லூரிகளுக்கும் மத்ரசாக்களுக்கும் பல ஆண்டுகளாக பதிவு செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை. மேற்படி பதிவு இடைநிறுத்தத்தின் காரணமாக குறித்த அரபு கல்லூரிகள் மற்றும் மத்ரசாக்கள் இயங்குவதில் அதன் நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக அரபு கல்லூரிகளில் கல்வி பயிலும் மாணவர்களின் கல்விச் சான்றிதழ்கள் சட்ட ரீதியாக அங்கீகாரம் பெற முடியாத நிலை உருவாகியிருக்கிறது. இதனால் அவர்களுடைய மேற்படிப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகளை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பல வருடங்கள் கல்வி பயின்ற மாணவர்கள் தங்களது கல்வி முயற்சிக்கு உரிய சட்டப்பூர்வ அங்கீகாரம் இல்லாத நிலையில் இருக்கிறார்கள். மேற்படி நிலைமைகளை கருத்தில் கொண்டு மத்ரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்வது தொடர்பான நடைமுறையை விரைவாக மீண்டும் ஆரம்பிக்க புத்த சாசன மற்றும் கலாசார மத அலுவலர்கள் அமைச்சு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் நேற்றைய தினம் கேட்டுக் கொண்டிருந்தார். இன்னும் பல்வேறு முக்கியமான விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.
இந்து விவகார, கிறிஸ்தவ விவகார மற்றும் முஸ்லிம் விவகார திணைக்களத்துக்குட்பட்ட மதரசாக்கள் மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்யும் நடைமுறை நிறுத்தப்பட்டதை நான் அறிகின்றேன். ஆனால் புத்த சாசன திணைக்களத்தில் இயங்குகின்ற பிரிவினாக்கள், இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தில் இயங்குகின்ற அறநெறி பாடசாலைகள் மற்றும் கிறிஸ்தவ மத அலுவலர்கள் திணைக்களத்தில் இயங்குகின்ற மிஷனரி பாடசாலைகள் என்பவற்றை பதிவு செய்வதற்கான முறையான அனுமதிகள் பல ஆண்டுகளாக மீண்டும் வழங்கப்படுவதுடன் அது மிகவும் சுமூகமாகவும் இடம்பெற்று வருகின்றது.
எனவே இதற்கு நேற்றைய தினம் அமைச்சர் சுனில் செனவி சபையில் பதிலளித்திருந்தார்.
இலங்கையில் செயல்பட்டு வரும் அரபு
அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி தினகரன் பத்திரிகை முதற் பக்கத்தில் ஒரு செய்தியினை பிரசுரித்திருக்கிறது. மத்ரஸா அரபு கல்லூரிகள் விரைவில் பதிவு செய்யப்படும் என்ற கருத்து அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாட்டில் அரபு கல்லூரிகளை பதிவு செய்வதற்காக காணப்படும் தடைகளை நீக்குவதற்கு விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என புத்த சாசன மத விவகாரம் மற்றும் கலாசார அமைச்சர் சுனில் செனவி நேற்றைய தினம் சபையில் தெரிவித்திருந்தார். பல்வேறு விடயங்கள் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தன. அரபு கல்லூரிகளுக்கான சட்டமூலம் தயாரித்தல் மற்றும் பாடத்திட்டம் தயாரிக்கும் பணிகளை விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்து அரபு கல்லூரிகளை பதிவு செய்வதில் காணப்படும் தடைகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். parliament த்தில் நேற்று sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய MP MLA Hizbullah எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவரால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. மத்ரஸா மற்றும் அரபு கல்லூரிகளை பதிவு செய்ய முடியும். தற்போது குர்ஆன் மத்ரஸாக்களை பதிவு செய்யும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன என்ற விடயத்தினையும் அவர் தெரிவித்திருந்தார்.
මෙතනදී ගරු කතානායකතුමනි කිව යුතුයි උක්ත කරුණ සම්බන්ධව පළවෙනි ප්‍රශ්නය ගත්තොත් මද්රසා හා අරාබි විද්‍යාල ලියාපදිංචි කිරීම සඳහා අවසර ලබා දීම කළ හැකිද? ඔව්, මේක කළ හැකි දෙයක්. දැනට කුර්ආන් මද්රසා ලියාපදිංචි කිරීමේ ක්‍රියාවලිය සිදු වෙමින් පවතිනවා. කුර්ආන් මද්රසා යනු පාසල් කාලයෙන් පසුව කුඩා ළමුන් සඳහා අල් කුර්ආනය පාරායනය කිරීම සඳහා පිහිටුවා ඇති මද්රසාවක්. එතන ගැටලුවක් නැහැ.
குர்ஆன் மத்ரஸா என்பது பாடசாலை மாணவர்கள் அல் குர்ஆனை ஓதுவதற்கு கற்பிப்பதற்காக அமைக்கப்பட்டதாகும்.
අරාබි විද්‍යාල සම්බන්ධව තමයි ඔබතුමාගේ ප්‍රධාන අවධානය යොමු වෙන්නේ.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அரபு கல்லூரிகள் தொடர்பிலேயே பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன.
අරාබි විද්‍යාල ලියාපදිංචි
2024 ஏப்ரல் 1ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே மத்ரஸா பாடசாலை தொடர்பான சட்டத்தை கோரியிருந்தார்.
සඳහා අපි අවසර දීම සඳහා අරන් තියෙන පියවරයි විමසන්නේ.
அதன்போது அதற்கான நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது.
මෙතනදී ගරු කතානායකතුමනි මේකේ ඉතිහාසය පේලි දෙක තුනකින් සඳහන් කළොත් 2024 හතරවෙනි මාසයේ පළවෙනිදා තමයි හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා මද්රසා පාසල් පිළිබඳ පනත පිළිබඳ ඉදිරිපත් කරලා තිබුණේ.
அதன் பின்னர் 2025 அக்டோபர் 13ஆம் தேதி தற்போதைய ஜனாதிபதி அனைத்து தரப்பினரையும் அழைத்து இது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தார். அரபு கல்லூரி உள்ளிட்ட ஏனைய மத பாடசாலைகளை பதிவு செய்வதில் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. எனினும் 2019 உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத குண்டு தாக்குதல் சம்பவத்தின் பின்னரே அரபு கல்லூரிகளுக்கு பிரச்சனை ஏற்பட்டது.
එතකොට ඒ කටයුත්ත ආරම්භ වෙලා තිබුණා. ඉන්පස්සේ මේ කටයුතු සිදු වෙමින් පවතින අතරේ 2025 10 වෙනි මාසයේ 13 වෙනිදා
அரபு கல்லூரிகளை பதிவு செய்யும் போது கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டது. அதே நேரம் இதுவரை 321 அரபு கல்லூரிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
වර්තමාන ජනාධිපතිතුමා රැස්වීමක් කැඳවලා තිබුණා මේ සම්බන්ධ සියලු පාර්ශ්ව කැඳවගෙන.
82 அரபு கல்லூரிகள் பதிவுக்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்கின்றன. அதனால் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்துவதற்கு ஜனாதிபதி மீண்டும் அனைத்து தரப்பினரையும் அழைத்து ஆலோசனை வழங்கியிருந்தார்.
මොකද අප කිව යුතුයි ඔබතුමා සඳහන් කළා පිරිවෙන් සහ අනෙකුත් බෞද්ධ හින්දු ආයතන ගැටලුවකින් තොරව පිරිවෙන් ක්‍රියාත්මක වෙනවා.
அத்துடன் இந்த நடவடிக்கையை தாமதிப்பதற்கு காரணம் அரபு கல்லூரிகளுக்கான பாடத்திட்ட தயாரிப்பு இன்னும் முடிவுறுத்தப்படாமல் இருப்பதாகும்.
ඇයි මේකට තියෙන ගැටලුව කියලා.
அது தொடர்பில் கல்வி அமைச்சு குழு ஒன்றின் ஊடாக நடவடிக்கை எடுத்து வருகிறது.
අප සියලු දෙනා දන්නවා මේවා සම්බන්ධ ගැටලු අප තිබුණේ නෑ. හොඳින් ඔබතුමා භාවිත කළ වචනය කිව්වොත් සුමට විදියට කටයුතු කරමින් තිබුණා.
மத்ரஸா பாடசாலை சட்டம் மூலம் பாடத்திட்டம் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்படுகிறது.
නමුත් 2019 පාස්කු විරුද්ධ ප්‍රහාරයෙන් පස්සේ තමයි මේ කොටසට ගැටලුවක් ඇති වෙන්නේ.
அதனால் இந்த சிக்கல்களை நீக்கி விரைவாக அரபு கல்லூரிகளை பதிவு செய்யும் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க முடியும். அத்துடன் அரபு கல்லூரிகளை முறைப்படுத்தும் சட்டமூலம் தயாரிப்பதற்காக 9 பேர் உள்ளடங்கிய 3 மீளாய்வு குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன.
ඒ නිසා තමයි ඒවා ගැන වැඩිපුර සොයා බැලීම් කරන්න සිද්ධ වෙලා තිබෙන්නේ. එහෙම නැත්නම් දැනට ලියාපදිංචි අරාබි විද්‍යාල සංඛ්‍යාව 321ක්.
அதனால் மத்ரஸா பாடசாலை தொடர்பான சட்டம் மூலமும் பாடத்திட்டம் தயாரிப்பும் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
ඔබතුමා සඳහන් කළා වගේ 82ක ප්‍රමාණයක් දැන් පොළොතුලේ ඉදිරියේ තිබෙනවා ලියාපදිංචිය අපේක්ෂාවෙන්.
இந்த இரண்டு விடயங்களையும் ஒன்றாக ஆராய்ந்து பார்த்து விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றே பிரதமரும் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்.
ඒ නිසා සියලු පාර්ශ්ව කැඳවලා ජනාධිපතිතුමා නැවත උපදෙස් දීලා තිබුණා මේ කටයුත්ත කඩිනම් කරන්න.
அதேபோன்று அமைக்கப்பட்டிருக்கும் குழுக்களில் இருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாகவே இந்த நடவடிக்கை காலதாமதமாகி வருகிறது.
මේ කටයුත්තට සම්බන්ධ වෙලා තිබෙනවා ගරු මන්ත්‍රීතුමනි, මා මීට කලින් පාර්ලිමේන්තුවට පැහැදිලි කරා.
அதனால் இந்த விடயம் தொடர்பில் எனது தனிப்பட்ட கவனத்தை செலுத்தி இறுதிக்கட்டத்தில் இருக்கும் சட்டமூலம் தயாரித்தல் மற்றும் பாடத்திட்டம் தயாரிக்கும் பணியை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அரபு கல்லூரிகளை பதிவு செய்ய இருக்கும் தடைகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்றும் அமைச்சர் நேற்றைய தினம் சபையில் சுட்டிக்காட்டியிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
මේ ලියාපදිංචිය පමා වෙන්නේ මේ හා සම්බන්ධ විෂය නිර්දේශය revision එක නැත්තම් ඒ පිළිබඳ නැවතත් සලකා බැලීම අවසන් නොවී තිබෙන නිසා.